ஒரு ஊரில் ஒரு பட்டு சேலை தயாரிக்கிற ஒரு கம்பெனி இருக்குது. அதில் வந்து ஒரு பொண்ணு லேபராக வேலை பார்க்குறா. என்ன செய்கிறான்னா, பட்டு சேலை தயாரிக்கிறது தான் அவளுடைய வேலை. அப்போ அவள் என்ன செய்கிறா, முதலாளிக்கு நிறைய ஐடியா கொடுக்குறா. இந்த கலர் வேணாம், அந்த கலர் வேணாம், இந்த டிசைன் வேணாம், அந்த டிசைன் வேணாம் அப்படின்னு இவ ஐடியா கொடுக்குறா. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, அப்போ நீ உன் இஷ்டத்துக்கு உனக்கு எப்படி தோணுதோ அப்படிலாம் செய்து கொடு அப்படிங்கிறாரு. அப்போ இவ போடுற டிசைன்ஸு, கலரு இதெல்லாம் சும்மா அள்ளுது. ரொம்ப சூப்பராக வந்து வியாபாரம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படியே அந்த பொண்ணால் அவர் பல லட்சம் வந்து சம்பாதிக்கிறார். நல்ல சேலரி கொடுத்து அந்த பொண்ணை நல்லா சூப்பராக அந்த முதலாளி வந்து வாழ வைக்கிறார். ஒரு கட்டத்தில் அந்த பொண்ணு ஒரு 30 வருஷம் வேலை பார்த்ததுக்கப்புறம், ஐயா எனக்கு வேலை பார்த்தது போதும், நான் ரிட்டையர் ஆகிக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, நீ ரிட்டையர் ஆக வேணாம், உனக்கு தான் திறமை இருக்கே, நீ தொடர்ந்து வேலை செய் அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை, என்னால் முடியாது, என்னோடய உடல் எனக்கு ஒத்துழைக்கலை, அதனால் நான் ரிட்டையர் ஆகிக்கிறேன்னு அந்த பொண்ணு சொல்லுது. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, சரி உனக்கு கடைசியாக ஒரே ஒரு டாஸ்க்கு கொடுக்குறேன், அதை மட்டும் நீ நெஞ்சு கொடுத்துட்டு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்க இலைகளை கொண்டுட்டு வந்து கொடுக்குறாரு. பல லட்சம் பெருமானம் உள்ள இந்த தங்க இலைகளை வச்சு உன்னால் எவ்வளவு மேக்சிமமாக பிரமாதமான டிசைனு கலரு ரெடி பண்ண முடியுமோ அது மாதிரி நீ ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த பொண்ணு அந்த தங்க இலைகளை வச்சு ராத்திரியும் பகலும் யோசித்து பிரமாதமான சேலை, அந்த கலர் காம்பினேஷனு, அந்த சேலையோட டிசைனு எல்லாத்தையும் பிரமாதமாக அவ செஞ்சிட்றா. உடனே அது அப்படியே அள்ளுது பார்த்தாலே. அந்த முதலாளி என்ன செய்கிறாரு, அந்த சேலையை வச்சு சூப்பராக டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்றாரு. கொடுத்தோடனே அந்த சேலையோட கலரையும் டிசைனையும் பார்த்தோன்னே அவருக்கு ஆர்டர்ஸ் வந்து குமிய ஆரம்பிக்குது. இந்த தங்க இலைகளை வச்சு இத்தனை லட்சம் பெருமானம் உள்ள சேலைகள் வேணும்னு நல்ல பணக்காரங்களாம் நிறைய ஆர்டர் கொடுக்குறாங்க. அப்போ இவர் என்ன செய்கிறாரு, அந்த பொண்ணை கூப்பிட்டு அந்த சேலையை வந்து, இது இத்தனை லட்சம் பெருமானமுள்ள இந்த சேலை வந்து உனக்கு தான், நீயே வச்சுக்கன்னு அந்த பொண்ணு கையில் கொடுத்துட்டு, இத்தனை வருஷம் நீ எனக்கு உண்மையாக உழைச்சதுக்கு உனக்கு என்னுடைய பரிசு அப்படின்னு கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இப்போ நீ அட்வர்டைஸ்மெண்ட்டு பார்த்துட்ட, எவ்வளோ பேர் இதை லைக் பண்ணுறாங்கன்னு உனக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால் நீ இனிமே உன்னுடைய உடல் உழைப்பை எனக்கு நீ கொடுக்க வேணாம், ஆனால் நீ இங்கே வேலைக்கு வந்துடு, உனக்கு இது வரைக்கும் வாங்கின சம்பளத்தை போல் 2 மடங்கு சம்பளம் நான் கொடுக்குறேன், நீ சும்மா உக்காந்துக்க ஒரு ஏசி ரூமில், நீ வந்து இதுக்கு என்ன கலர் காம்பினேஷன் டிசைனு இதெல்லாம் நீ ஐடியா கொடு வேலை செய்கிறவங்களுக்கு, இதுக்கு உனக்கு 2 மடங்கு சம்பளம்னு சொல்லிடுறார். இப்போ இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு 100 தட்டு மண்ணை அள்ளி கொட்டுறது வந்து யார் வேணாலும் கொட்டிடலாம், அறிவுள்ளவன் அறிவில்லாதவன் எப்படி இருக்க வேணால் செய்யலாம். ஆனால் ஒரு கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னா அதை படித்தவங்க மட்டும்தான் அது செய்ய முடியும் இல்லையா? அது மாதிரி வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா மூளைத்திறன் அதிகமாக உள்ளவங்க அவங்க தான் வந்து வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும்.